இனிமே கண்ணை மூடிட்டு கடலை எண்ணெய் வாங்கலாம். ஏன்னா மந்த்ரா கடலை எண்ணெய் இதயத்தின் தயாரிப்பு. வறுக்க, பொரிக்க, ஏன் எல்லா சமையலுக்கும் மந்த்ரா தான். மந்த்ரா கடலை எண்ணெய், அபார ருசி, ஆரோக்கியமான உடல் நலம்.
இந்த ஆண்டின் பட்ஜெட் கூட்டத்தொடர் கடந்த மாதம் 28ம் தேதி ஜனாதிபதி உரையுடன் துவங்கியது. அரசின் சாதனைகள், வருங்கால திட்டங்கள் குறித்து ஜனாதிபதி உரையை வாசிக்க துவங்கியதுமே எதிர்க்கட்சி எம்பிக்கள் அமளியில் ஈடுபட துவங்கினர். 100 நாள் வேலை திட்டத்தில் மாற்றம், மகாத்மா காந்தியின் பெயர் நீக்கம் உள்ளிட்ட காரணங்களை முன்வைத்து காங்கிரஸ் உள்ளிட்ட எதிர்க்கட்சிகள் அமளியில் ஈடுபட்டன. அவற்றை பொருட்படுத்தாமல் ஜனாதிபதி தன் முழு உரையையும் வாசித்து முடித்தார். தொடர்ந்து பிப்ரவரி 1ம் தேதி மத்திய நிதியமைச்சர் நிர்மலா சீதாராமன் பட்ஜெட் தாக்கல் செய்தார். அதையடுத்து ஜனாதிபதி உரைக்கு நன்றி தெரிவிக்கும் தீர்மானம் மீது விவாதம் நடந்தது. ஆனால் அதில் ஆர்வம் காட்டாத எதிர்க்கட்சி எம்பிக்கள் தொடர்ந்து அமளியில் ஈடுபட்டு வந்தனர். ஜனாதிபதி உரைக்கு நன்றி தெரிவிக்கும் தீர்மானம் மீதான விவாதத்தில் லோக்சபாவில் நேற்று மாலை பிரதமர் மோடியின் பதில் உரை இடம்பெறுவதாக இருந்தது. ஆனால் எம்பிக்கள் தொடர்ந்து அமளியில் ஈடுபட்டதால் சபை நடவடிக்கை ஒத்திவைக்கப்பட்டது. பிரதமரும் உரை நிகழ்த்தவில்லை. தொடர்ந்து இன்று காலை லோக்சபா கூடியதும் இந்தியா அமெரிக்கா வர்த்தக ஒப்பந்தம் குறித்து விவாதிக்க வேண்டும் என காங்கிரஸ் எம்பிக்கள் வலியுறுத்தினர். லோக்சபா எதிர்க்கட்சித் தலைவர் ராகுலுக்கு பேச வாய்ப்பு அளிக்கப்படவில்லை என்ற குற்றச்சாட்டையும் முன்வைத்தனர். இந்தியா சீனா விவகாரம் குறித்து ராணுவ அதிகாரியின் குறிப்புகள் அடங்கிய வெளிவராத புத்தகம் குறித்து பேச அனுமதிக்க வேண்டும் என காங்கிரஸ் எம்பிக்கள் தொடர்ந்து அமளியில் ஈடுபட்டதால் இன்று பகல் 12 மணி வரை லோக்சபா ஒத்திவைக்கப்பட்டது. சபை மீண்டும் கூடியதும் எம்பிக்கள் கடும் அமளியில் ஈடுபட்டனர். தொடர்ந்து எதிர்க்கட்சியினர் அமளியில் ஈடுபட்டதை அடுத்து ஜனாதிபதி உரை மீதான தீர்மானத்தை நிறைவேற்றுவது குறித்து லோக்சபா சபாநாயகர் ஓம் பிர்லா குரல் ஓட்டெடுப்பு நடத்தினார். இந்த தீர்மானத்திற்கு NDA கூட்டணி கட்சி எம்பிக்கள் ஆதரவு அளித்தனர். காங்கிரஸ் உள்ளிட்ட எதிர்க்கட்சியினர் எதிர்ப்பு தெரிவித்தனர். குரல் ஓட்டெடுப்பில் தீர்மானம் நிறைவேற்றப்பட்டதாக ஓம் பிர்லா அறிவித்தார். இதையடுத்து லோக்சபா மதியம் 2 மணி வரை ஒத்திவைக்கப்பட்டது. மீண்டும் 2 மணிக்கு சபை கூடிய போதும் எதிர்க்கட்சியினரின் அமளி அடங்காததால் 3 மணி வரை மீண்டும் ஒத்திவைக்கப்பட்டது. பிரதமர் மோடி தலைமையிலான 11 ஆண்டுகால ஆட்சியில் முதல் முறையாக ஜனாதிபதி உரை மீதான விவாதத்தில் பிரதமரின் பதில் உரை இல்லாமல் அந்த தீர்மானம் நிறைவேற்றப்பட்டுள்ளது குறிப்பிடத்தக்கது.